அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய இந்த ரஜப் என்கின்ற மாதத்திலே நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். ரஜப் என்றால் நம் நினைவுக்கு வருவது மெஹராஜ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலகம் சென்று அல்லாஹ்வை சந்தித்தது. அதை சொல்வதை காட்டிலும் இந்த உம்மத்திற்கு பரிசாக கொண்டு வரப்பட்ட ஐந்து வேளை தொழுகை தான் இந்த ரஜப் என்கின்ற மாதத்தினுடைய கடைசியிலே நடத்தப்பட்டது. அது மாத்திரமல்லாமல் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய ஆயுளில் கடைசியாக கலந்து கொள்ளப்பட்ட போர் தபூக் என்கின்ற போர். தபூக் என்கின்ற போரும் இந்த ரஜப் என்கின்ற மாதத்தில் தான் நடத்தப்பட்டது. உள்ள உண்ண உணவு இல்லை, உடுத்த ஆடை இல்லை, ஏன் சரியான வாகனம் இல்லை, கடும் வெயிலில் சென்று பயணம் சென்று நடத்தப்பட்ட போர் தான் இந்த தபூக் என்கின்ற போர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காமிப்பான், ஃபி ஷாஅத்தில் உஷுரா, ஃபி ஷாஅத்தில் உஷுரா, கடுமையான நேரத்தில் நடத்தப்பட்ட போர் இந்த போர் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காமிப்பான். அந்த போரும் ரஜப் என்கின்ற பாதை தான் நடத்தப்பட்டது.